அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய 12வது ஜோதிட கருத்தரங்கம் ஒரு 15 பேர் எல்லாம் என்னுடைய கணக்குப்படி ஒரு 12ல இருந்து 15 பேர் வரையும் நம்ம முக்கிய நபர்கள் மட்டும் தான் நம்ம வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். இந்த 12வது ஜோதிட மூடி இருக்கு. 12வது ஜோதிட கருத்தரங்கிட்ட கலந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களையும் வருக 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 என இருக்கிற கூப்பி அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய கருத்தரங்கம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பல 150 பேர் 200 பேர்லாம் வச்சு பண்ணணும். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து சலிச்சு எடுத்து நல்ல ஒரு ஜோசியர்களை மட்டும் நம்ம படிச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஜோதிட கருத்தரங்கம் இன்னும் மேன்மேலும் வெற்றி பெற உங்களுடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, என்னுடைய தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோதிடம் அப்படின்றது எங்க போனாலும் இப்ப நாம ஐயா நடத்தினாலும் வீட்டு நடத்தினாலும் போய் நம்ம ஜோதிடம் பேசலாம், இன்னொருத்தர் நடத்தினாலும் பேசலாம், யாருக்கு நடத்தினாலும் பேசலாம். அது உண்மையான கருத்தரங்கமா நம்ம எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்குற அமைப்பா, யாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மதிக்கணும். சாதாரண நம்முடைய பாரம்பரியம் எப்படி அப்படின்னா, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு உதவி பண்ணக்கூடிய பாரம்பரியம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. இப்ப செடி மரம் செடி கூட வெட்டுறோம், அது ஓரறிவு ரெண்டு அறிவு தான் சொல்றான். அப்ப அந்த முல்லை கூடி இப்படி அசையுதுன்றதுக்காக தன்னுடைய தேரையே, ஒரு தேரை நீங்க செய்யறதுக்கு பல லட்சங்கள் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு ராஜா வரக்கூடிய தேரையே வந்து அந்த முல்லை கொடி படுறதுக்காக விட்டு வந்த சமூகம் நம்முடைய பாரம்பரியம், இந்த இந்து பாரம்பரியம், நம்முடைய இந்திய பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியம். இந்த மாதிரி இருக்கிற அமைப்புல நாம வந்து ஜோதிடக்கலை யார் சொல்லி கொடுத்தாலும், யார் நடத்தினாலும், யாரு கூட யார் தாராளமா எந்த வித விகல்பமும் இல்லாம போய் கலந்துங்க. செல் ஆஃப் பண்ணுங்க, எல்லாம் செல்லு மீட் பண்ணுவீங்க. அதனால இந்த ஜோதிட கருத்தரங்களை கலந்துகிட்ட வந்து அத்தனை பேர்த்தையும் வருகன்னு சொல்லி, யார் அந்த வராகமிகிரர்? நிறைய பேர் வச்சிருக்காங்க. நவகிரகா ஜோதிட ஆராய்ச்சி மையம், பராசர ஜோதிட ஆராய்ச்சி மையம், அகத்தியர் ஜோதிட ஆராய்ச்சி மையம், அது போல நிறைய ஜோதிட ஆராய்ச்சி மையம் இருந்தாலும் கூட நான் படிக்கும் போதே வந்து இந்த அடிப்படையில படிச்சு வரும்போது வராகமிகிரருக்கு முற்பட்ட காலம், வராகமிகிரருக்கு பிற்பட்ட காலம் அப்படின்னு சொல்லி நம்முடைய இந்திய வரலாறு ஜோசிய வரலாற்றுல ரெண்டா பிரிக்கலாம். வராகமிகிரர்னா யாரு? அவருடைய வராகமிகிரருடைய அமைப்புல வராகமிகிரருடைய யார் யார் குருவா இருக்காங்க, யார் எப்படி நூல்கள் எழுதியிருக்காங்க, அவருடைய முன்னாடி பகுதி ஜோதிடர் எப்படி இருந்தது, பின்பகுதி ஜோதிடர் எப்படி இருந்ததுன்றத தெள்ள தெளிவா நம்முடைய இந்திய வரலாறு ஜோதிட வரலாறு படிச்சீங்கன்னா உங்களுக்கு வரும். அதனாலதான் ஆரியப்பட்டர் பாஸ்கரருக்கு முந்தியவர் வராகமிகிரர்.
இந்த வராகமிகிரருடைய ஜோதிட கூற்றுக்கள் தான் இன்னைக்கு ஜோதிடமா நம்ம வந்து படிச்சுட்டு வரோம். அதெல்லாம் வெறும் வடமொழி நூல்களா இருந்தது. அதை வந்து தமிழ் நூலாக பண்ணி நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து இன்னைக்கு படிக்கிற ஜோதிடம் எல்லாமே வராகமிகிரருக்கு முற்பட்ட காலம் பிற்பட்ட காலம் ரெண்டா பிரிச்சு நம்ம வராகமிகிரர் கூற்றுக்களை நம்ம வந்து பண்ணிட்டு வரோம். யார் அந்த வராகமிகிரர் அப்படின்னா, அவரு குப்த பேரரசு காலத்துல வாழ்ந்தவர். அந்த அரசன் சபையில 9 நவரத்ன ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லி 9 ஜோதிடர்கள் இருந்தாங்களாம். ரொம்ப காலமா அரசனுக்கு குழந்தை இல்லை. ஊர் நாட்டு மக்கள் எல்லாம் அரசனுக்கு ஒரு இளவரசன் பிறந்தா தேவலாம், இந்த நாட்டை ஆடுறதுக்கு அரசனுக்கு பிறகு ஆள் இல்லை. அதனால அந்த அமைப்புல வந்து இருக்கிறதால மக்கள் வந்து ரொம்ப சங்கம் வேண்டுறாங்க, ரொம்ப வேண்டுறாங்க. அந்த அமைப்புல ஒரு குழந்தை பிறகுது. மாசமா இருக்காங்க அந்த அம்மா. யாரு? இளவரசியார் வந்து ராஜாவுடைய மனைவி ராணி வந்து இளவரசன் இது கர்ப்பமா இருக்காங்க. அந்த டைம்ல எல்லா ஜோசியர்களையும் கூப்பிட்டு இந்த குழந்தை ஆனா பெண்ணா, இந்த குழந்தை எப்படி பிறக்கும், அவருடைய பாரம்பரிய பராக்கிரமம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தை கணிச்சு ஒரு வாரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி 9 ஜோசியர்களையும் கூப்பிட்டு அரசன் வந்து கேட்கிறார். அதுல ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு விதமா பலன் சொல்றாரு. ஆனா வராகமிகிரர், அவர் பேர் வந்து மிகிரர், அவர் மட்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா, ஐயா உங்களுக்கு ராஜா பையன் இளவரசன் பிறப்பான், ஆனா 8 வயசுல இறந்துருவாங்க, அதுவும் பன்றியால் குத்தப்பட்டு இறப்பான்னு சொல்றாரு. குழந்தை பிறக்கும், 8 வயசு நல்லா வளருவான், அஜானுபவா வளருவான், ஆனா 8வது வயசுல இந்த மாதிரி கட்டாயம் சாவு இருக்கு, அதுவும் இந்த ஆயுதத்தால குத்துப்பட்டு சாவான். எந்த ஆயுதம்னா பன்றியினுடைய உருவத்தால குத்துப்பட்டு சாவான்ற ஒரு அமைப்பையும் சொல்றாரு. இவரு சொன்ன உடனே இந்த அரசனை இந்த ஜோசியனை தூக்கி உள்ள ஆடுறான்னு சொல்லிட்டாங்க. அந்த காலம் வரை இவனை வெளியே விடாதீங்க. அதாவது நம்முடைய இவன் எந்த டைம் சொன்னாலும் ஜோசிக்காரன் நம்ம குழந்தை பிறந்து அந்த 8 வயசு ஆகி 8 வயசு 8 மாசம் 10 நாள் இந்த நாளைக்கோட அது வரல இவனை வெளியே விட வேணாம், அது உண்மையா பொய்யான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அறையில சிறையில அடிச்சிடுறாங்க. காலங்கள் முன்னோடி போயிட்டு இருக்குது. மைக் ஆஃப் பண்ணுங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் அந்த மாதிரி அந்த காலகட்டம் வருது. அன்றைய நாள் மிகிரர் சொன்ன நாள் வருதுங்க. அந்த நாள்ல ரொம்ப மூன்றடுக்கு பாதுகாப்புலாம் போட்டு அந்த குழந்தைய அவ்வளவு பாதுகாப்பா பண்ண. ஏன்னா இளவரசன் இல்லையா, சாதாரண குழந்தைக்கே எவ்வளவு செல்லம் கொடுக்குறோம். இளவரசன் உலகத்தையே ஆளக்கூடிய நாட்டையே ஆளக்கூடிய இளவரசனாச்சே ஒரு குழந்தை, அதுக்கு 3 அடுக்கு மாலை அடுக்கு பாதுகாப்பு, 4 அடுக்கு பாதுகாப்பு, ரொம்ப ராணுவ படம்லாம் போட்டு பாதுகாப்பு பண்றாரு ராஜா. அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல குறிப்பிட்ட மதியம் முடிஞ்சு போகுது, நாழிகை மட்டும் இருக்குது. இன்னும் அரை நாழிகை நேரம் இருக்கு. அரை நாழிகைனா 12 நிமிஷம்.
இந்த டைம் ரொம்ப டைட் பண்றாங்க செக்யூரிட்டி. அந்த அளவுக்கு கண்காணிப்பு, எல்லாருடைய பார்வையும் அந்த குழந்தை மேல இருக்குது. மேல மாடியில மூணாவது மாடியில அந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கு, இளவரசன் விளையாட்டு தான். அந்த டைம்ல ராஜ வீதியில ஒரு மேலதாளம் அடிச்சுக்கிட்டு ஒரு ஊர்வலம் போகுது. பசங்க ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த மேலதாளம் என்னன்னு சொல்லி இந்த குழந்தை போய் பார்க்கும் போது எட்டி அந்த மதில் சுவரை பார்க்கும்போது மதில் சுவரை தாண்டி அந்த குழந்தை வீழ்ந்து போகுது. வீழ்ந்து கீழே காம்பவுண்ட்ல ஒரு பன்றி உருவம் வைத்த ஒரு வாகனம் அந்த உருவத்தோடு இருக்குது. அது மேல வீழ்ந்து அந்த குழந்தை செத்து போகுது. எல்லாம் ராஜா குழந்தை விளைஞ்சு போச்சு சொல்லி ஓடி தூக்கி ரொம்ப வேதனையில கட்டி தழுவுறாரு, போறாரு, எல்லாம் பண்றாரு. அது கடமையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் அரசவை கூடுது. அந்த டைம்ல அந்த மீரரை வர வச்சு ரிலீஸ் பண்றான்ட்டான். சொன்ன பலன் சரியாச்சு, ஜோதிட பலன் சரியா இருக்குது, அதனால வெளியே விடுறான்னு சொல்லிட்டு வர வச்சு, அப்பா நீ சொன்ன ஜோதிட பலன் சிறப்பு, நான் மெச்சுறேன், இருந்தாலும் என்னுடைய குழந்தை என்னுடைய இளவரசன் இறந்துட்டான்ற ஒரு துக்கமும் எனக்கு வந்து மனசுல வாட்டுது, அதையும் மீறி உன்னுடைய ஜோதிட பலனை நான் உன்னை வந்து பாராட்டுறேன், நீ என்னுடைய குழந்தை பன்றியால் தான் குத்தப்பட்டு சாவா அப்படின்னு சொல்லி பலன் சொன்னதால இன்றிருந்து நீ மிகிரன் இல்ல வராக மிகிரர் அப்படின்ற சிறப்பு பெயரோட நீ விளங்கலாம். உன்னுடைய பேரும் புகழும் இந்த நாடு இருக்கும் வரை உலகம் இருக்கும் வரை ஜோதிடம் இருக்கும் வரை உன்னுடைய பேர் வளரும் சொல்லி அந்த அரசன் வந்து அவருக்கு பட்டம் சூட்டுறாரு. அதனாலதான் நான் நினைச்சேன், சரி இந்த வராக மிகிரர்னு பேர் யாரும் வைக்கல, தமிழ்நாட்டுல வைக்கல, நாம அந்த பேரை வைப்போம். நானு நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், வராக மிகிரர் யாராவது வச்சிருக்காங்களா? ஏன்னா அடுத்தவங்க பேர் நம்ம வைக்கக்கூடாது. ஒரு பேர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பேர் இருக்கக்கூடாது, அந்த பேர் இல்லாத பேரை தான் நம்ம வைக்கணும். உங்களுக்கு சொல்றேன் என்ன ஒண்ணு, ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்னு வைக்காதீங்க. நிலையம்னா ஒரு பொருள் விற்பனை பண்ணக்கூடிய இடம். ஆராய்ச்சி மையம்னு வைங்க, ஆராய்ச்சி கழகம்னு வைங்க, ஆராய்ச்சி கூடம்னு வைங்க. ஆனா நிலையம்னு வச்சா பெரிய பெரிய ஜோசியர் பாக்குற ஆராய்ச்சி நிலையம்னு வைக்கிறான். என்ன சொல்றது, பெரிய பலம் 40-50 ஆண்டு காலங்கள் பழமை வாய்ந்த ஜோசியரையே வந்து ஆராய்ச்சி மையம்னு ஆராய்ச்சி மையம்னு வைக்காம ஆராய்ச்சி நிலையம்னு வைக்கிறாங்க. அது தப்பு. நிலையம் வைக்க ஜோதிட நிலையம். இப்ப நிலையம் அப்படின்னா ஒரு பொருள் விற்பனை பண்ணக்கூடிய இடம். இது இல்லையே, ஆராய்ச்சி மையமாச்சே, ஆராய்ச்சி கூடமாச்சே. இது இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ண முடியல. அதனால அல்ல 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 அந்த 12 கட்டத்துல என்னென்ன வரணுமோ அத்தனையும் வருது. வைரம், வைடூரியம், நவரத்னங்களா வந்துட்டு இது இந்த 12 பாவத்திலையும் 12 விஷயங்களை நிறைய சொல்லிகளா டெய்லி நம்ம வந்து ஜோதிடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு நொடியும் அனுபவிக்கிறோம். அதனால இந்த வராகமிகிரருடைய பிற்பட்ட காலம் முற்பட்ட காலம் ரெண்டா பிரிச்சு நீங்க அடிப்படை ஜோதிடம் படிச்சீங்கன்னா தெரியும். அதனால அந்த வராகமியுடைய புகழ் ஓங்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி வச்சுட்டு கிட்டத்தட்ட இந்த இப்ப பயிற்சிக்கா நடந்துட்டு இருக்குது. இப்ப கள்ளக்குறிச்சியில அடிப்படை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுல வந்து இப்போ ஒரு 10 மாணவர்கள் படிக்கிறாங்க. அதை திட்டக்குடியில நடந்துட்டு இருக்குது. இப்ப அடுத்தது நம்ம திருக்கோயிலூர் ஆரம்பிக்க போறோம்.
அடுத்து வேற யாராவது ஊர்ல ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நாங்க ஆரம்பிச்சு கொடுக்குறோம். எங்க பேர்ல ஆரம்பிப்போம், உங்க பேர்லயும் டைப் பண்ணி பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு பேர் வச்சீங்கன்னா அந்த பேரையும் வச்சு ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் இந்த பயிற்சி மையம் இணைந்து நடத்தக்கூடிய விழுப்புரத்துல ஆரம்பிக்க போறோம் அடுத்தது. அதனால பேர் போட்டு நீங்க ஒரு பேரு செல் நம்பர் போட்டு எங்க செல் நம்பர் போட்டு நீங்க நடத்தலாம். அதுக்குள்ள பாடத்திட்டம்லாம் நாங்களே கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நீங்க எங்களோட பயணிக்கணும்னா நினைச்சிங்க பண்ணலாம், தப்பு இல்லை. அதனால இந்த வராகமிகிரருடைய காலம் மிகச்சிறந்த பொன்னான காலம்னு சொல்லலாம். அதனால அவருடைய புராண இதிகாச அவருடைய கருத்துக்கள் தான் நாம வந்து படிச்சுட்டு இருக்கிற விஷயம் ஜோசியம். இதுவரை இந்த ஜோதிடத்தை நம்ம வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்ந்த அத்துணை ஜோதிட குருமார்களையும் வணங்கணும். ஏன்னா நமக்கு எல்லாம் இப்ப ஒண்ணு இல்லையா, ஒரே ஒரு சின்ன பாடல் நமக்கு புரியும். சந்திரன் மூன்று மாறில் சார்பத்து 11 இந்திரன் போல வாழ்வார். சந்திரன் மூன்று மாறில் சார்பத்து 11 என்றால் இந்திரன் போல வாழ்வான்னு ஒரு பாட்டு. இது நமக்கு தெரியாது என்னன்னு. ஆனா இதையே ஒரே நிலையா கொள்ளலாம். சந்திரன் 3 6 10 11 தான் ராஜபவன் தான், இந்திர போல வாச வாழ்க்கை கிடைக்கும் அப்படி சொல்றாங்க. அதனால இப்படி ரொம்ப நெருடலா இருந்த ஜோசியத்தை ஜூஸா பிழிஞ்சு சந்திரன் இந்த இடத்துல நல்லது, இங்க இருந்தா நல்லது அப்படின்னு நமக்கு இன்னைக்கு உடனடியா அந்த ஜோசியம் வந்துட்டு இருக்குது. இதுல நிறைய குருமார்கள்லாம் நிறைய வளர்ந்துட்டு வராங்க. பல மாவட்டங்கள்ல பல நகரங்கள்ல நம்முடைய இந்திய ஜோதிடம் வளர்ந்துட்டு வருது. அதனால நீங்களும் நம்மளால முடிஞ்ச காரியங்களை நம்ம வந்து இப்பிலோ தீயோ அப்பிலோ தீயிலையோ இன்னொரு நேரத்திலயோ யாருக்கு தெரியும், உயிர் எப்போ போகும் யாருக்கு தெரியாது. இருக்கிற வரை சாதிச்சுட்டு போகணும். எதையோ ஒண்ணு செய்யணும், நாலு பேர் நமக்கு உதவியா இருந்து போகணுன்றதுதான் என்னுடைய கருத்து. அதனால ஜோதிடத்தை முடிஞ்ச வரையும் நாம வந்து கெடுக்காம இருக்கலாம். கெடுக்காம உங்களால ஒன்னும் ஜோதிடத்தை பழக்க முடியலன்னா கெடுக்காம இருக்கணும். இந்த பலன் தான் சரி, நான் சொல்றதான் சரியில்லாம் சொல்லவே மாட்டேன் நான் எப்பயுமே. காரணம், ஒவ்வொரு நேரத்திலும் இறைவன் வந்து நம்மளை சோதிச்சு பார்ப்பாரு, இவன் எந்த லைன்ல போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்ப்பாரு. அதனால இப்போ வந்து வளர்நிலை ஜோதிடம்னு ஒரு, நீங்க MA படிச்சீங்கன்னா வளர்நிலை ஜோதிடம்னு ஒரு ஜோதிடம் இருக்குது. லக்னம் வளரும், அது வந்து MA ஒரு பாடம், ஒரு ரெண்டு பேஜ் தான். அதை வந்து பெரிய ஜோசியமா வளர்த்து அதுதான் உண்மையே, இப்போ ஜோசியத்துல இதுதான் உண்மை டாப் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒரு விஷயம் இல்லைங்க. பிரசன்னம் பாரு, நீங்க ஒருத்தர் ஐயா பிரசன்னம் பேச வந்திருக்காரு வாழப்பாடியில இருந்து. அவர் திரும்ப திறமையானவர், அவர் நிறைய பெரிய பெரிய ஜோசியத்தெல்லாம் படிச்சு வந்திருக்காரு. அதனால பிரசன்னங்கள்ல நிறைய விஷயங்களை சொல்லி எடுக்க முடியும். அதே போல ஒரு பொருள் காணாம போனா இந்த இடத்துல தான் இருக்கு, இவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஜோதிடத்துல நம்ம வந்து உள்ள ஆழ்ந்து போக போக சிறப்பான விஷயத்தெல்லாம் கொடுக்க நம்ம வந்து இறைவனும் நீங்க பலன் சொல்லலாம், நடைமுறைக்கு வர்றது இறைவனுடைய கையில இருக்குது. நம்ம நிறைய படிச்சிருப்போம், அந்த படிச்சதெல்லாம் ஒரே நேரத்துல வர முடியாது. அது இன்னும் ஒண்ணு, நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் இந்த ஒரு வாடிக்கையாளருக்கு இதுதான் சொல்லணும்னு அந்த நேரத்துல வருது, அதான் ஜோசியம், வேற ஒண்ணும் இல்லையே. ஜோதிடன்றது நீங்க படிச்சு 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 முடிவு பண்ணிக்கலாம். ஆனா அந்த ஜாதகருக்கு சொன்னா நீங்க சொல்றீங்க அதுதான் பலன். தப்பா இருந்தாலும் அதான் பலன், வேற வழி இல்லை. நம்ம பெரிய ஜோசியராகலாம், நம்ம தப்பா சொல்லுவோம். ஆனா சின்ன ஜோசிகாரன் நல்ல பலன் சொல்லிட்டு போயிடுவோம். சொல்லிடலாம். கிளி ஜோசி அவ்வளவு அழகா சொல்லுது. ஏன்னா பச்சி இல்லையா, அது வந்து யாருக்கும் துரோகம் நினைக்கிறது இல்ல. ஏதோ அவங்க அதுக்கு உண்டான சீட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அதான் ஜோதிடத்தை முடிஞ்ச வரையும் கெடுக்காம வளர்ச்சிக்கு உண்டான விஷயம். நிறைய பேர் வளர்ச்சி பண்றாங்க, இல்லைன்னு சொல்ல, ஏதோ ஒரு வகையில ஜோதிடம் வளர்ந்தா சரின்றதை சொல்லிக்கொண்டு இந்த வராகமிகிரருடைய புகழ் இன்னமும் ஓங்கணும், நாமளும் அவருடைய புகழை வளர்ப்போம் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.